வணக்கம்ப்பா. இந்த கர்ப்பப்பையை வலுவாக்குறதுக்கும் எலும்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் இந்த கை கால் வலி, அப்புறம் இடுப்பு வலி, இதுகளுக்கெல்லாமும் நம்ம கருப்புளுந்து இருக்கு இல்லையா, அதில் கஞ்சி வச்சு குடிக்கலாம். எப்படின்னா ஒரு 50 கிராம் போதும் கருப்புளுந்து எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை தண்ணியை ஊற்றி கரைச்சி அடுப்பில் வச்சு காய்ச்சலாம். காய்ச்சிட்டு கொஞ்சம் கருப்பட்டி பாகு கூட தனியாக கூட கரைச்சி ஊற்றலாம். இல்லாட்டி நல்லா கருப்பட்டியாக இருந்தால் அப்படியே கூட போட்டு காய்ச்சலாம். அதில் கல் மண் இருக்கும், அதனால் தனியாக நீங்கள் காய்ச்சி தேவையான அளவு ஊற்றி வச்சுக்கலாம். மிச்ச பாகு இருந்தால் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். போட்டுட்டு சுக்கு பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அதில் போடணும்ப்பா. போட்டுட்டு தேங்காய் இருக்குல்லையா, நல்லா கருப்பு காய் தேங்காய், அந்த தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு வலு வலு வலுன்னு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இந்த கஞ்சி கொதித்து இந்த சுக்கு ஏலக்காய் இதுகளெல்லாம் போட்டு ஒரு ஏலக்காய் போதும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா கொதித்து முடிஞ்ச பிறகு அடுப்பை அமர்த்தி போட்டு நம்ம இந்த தேங்காய் ரொம்ப வேணாம், அளவாக ஒரு 50 கிராமுக்கு இவ்வளோ சில்லு இருந்தால் போதும். பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி வலு வலு வலுன்னு அரைச்சி அதில் கலந்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீர்ந்துடும். இந்த எலும்பு பிரச்சனை, அதுவும் இந்த வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தினமும் கூட ஒவ்வொரு டம்ளர் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கொடுக்கலாம். வயசானவங்க முதற்கொண்டு சின்ன பிள்ளைங்க வரைக்கும் கொடுக்கலாம். இப்போ சின்ன குழந்தைகளுக்கு கூட கொஞ்சம் கொடுக்கலாம். ரொம்ப நல்லதுப்பா.